ஞானத்தை அடைவதற்கு கீதையில் கண்ணன் 4 வழிகளை காட்டியிருக்கின்றானே, அதில் ஏதேனும் ஒரு வழியில் மட்டுமே தான் பயணம் செய்ய வேண்டுமா, அல்லது 4 வழிகளிலும் கூட பயணம் செய்யலாமா, செய்ய முடியுமா? எந்த வழியில் நீங்கள் பயணம் செய்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இன்னைக்கு நம்ம கேட்டிருக்கோம். இந்த கேள்விக்கு எனக்கு என்ன ஆன்சர் தோணுது அப்படின்னு சொல்லணும்னா, அப்கோர்ஸ் எல்லாரும் நீங்க அழகா சொல்லிட்டேங்க, the same thing தான் என்னுடைய பாணியில வரும்னு நினைக்கிறேன். பாருங்க. கல்வியா செல்வமா வீரமா, என்னைய அந்த பாட்டியை திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்க அப்படின்னு கோவிச்சுக்காதீங்க. எனக்கு இதே சேம் ஆன்சர் தான் வருது. எப்படி ஒன்றில்லாமல் இன்னொன்று உருவாகாது, கல்வி செல்வம் வீரம்னு அந்த ஒரு படத்துல காட்டுவானா, அந்த மாதிரி நம்ம இதை எதுக்கு டிஸ்கஸ் பண்ணோம்? பக்தி, நட்பு, அன்பு அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அன்பு, நட்பு, பக்தி இதெல்லாமே ஒன்றில்லாம இன்னொன்னு வராது. ஒன்னை ஃபாலோ பண்ணா ஆட்டோமேட்டிக்கா மீதி ரெண்டு ஒன்னோட ஒண்ணு தொத்திக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா? Absolutely the same answer for this question ஆல்சோங்க. இதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், தியான யோகம், it cannot be separated between each other even though it looks one is opposite to the other. அதாவது ஒன்னு இன்னொன்னுக்கு அப்படியே எதிர்ப்பதமாக இருப்பது போல் தென்படினும் கூட, தென்பட்டாலும் கூட, ஆனால் உண்மையில் நான்கும் ஒன்றே. அட இல்லப்பா, இந்த நாலும் போய் சேர்ற இடம் தான் ஒண்ணு, நாலு பாதை வேற வேற இல்ல அப்படின்னு நிறைய பேருக்கு தோணுது இல்ல. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, நாலு பாதையும் கூட ஒரே பாதை தான். என்ன லூஸ் மாதிரி வளர்ற, அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறேன். பாதை வேற, சேருமிடம் ஒண்ணுன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், அதை விட்டுட்டு பாதையும் ஒண்ணுங்கிற அப்படின்னா ஒண்ணுங்கிற. சைக்காலஜில ஒரு ஃபேமஸ் ஸ்லோகன் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா பெர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. The glass is half filled அப்படிங்கிறான் ஒருத்தன். இன்னொன்னு சொல்றான், இன்னொருத்தன் சொல்றான் the glass is half empty அப்படிங்கிறான். ரெண்டு ஆப்போசிட் தானே. ஹாஃப் ஃபில்டு அப்படிங்கிறான் ஒருத்தன், ஹாஃப் எம்டி அப்படிங்கிறான் ஒருத்தன். அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா அது. அட ரெண்டும் ஒண்ணுப்பா. தமிழ்ல சொல்றேங்க, கோவிச்சுக்கிறாதீங்க. ஒரு கிளாஸ் டம்ளர்ல அரை டம்ளர் தண்ணியை ரொப்பிட்டு அதை வந்து ஒருத்தன் பார்த்துட்டு சொல்றான், தண்ணி அரை நிரம்பி இருக்கிறது அப்படிங்கிறான். இன்னொருத்தன் பார்த்து சொல்றான், தண்ணீர் அரை காலியா இருக்கு அப்படிங்கிறான். சரியா? ஒருத்தன் சொல்றான் அரை நிரம்பி இருக்கிறதுன்றான், ஒருத்தன் சொல்றான் அரை காலியா இருக்கு அப்படிங்கிறான். நிரம்பி இருக்குங்கிறான், அவன் காலியா இருக்கான்றான். ரெண்டு பேரும் அரை அரைன்னு சேர்த்துதான் சொன்னாங்க. சரியா? அப்சல்யூட்லி ஒரே விஷயத்தை தான் ரெண்டு பேரும் அப்படியும் ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காங்கிறது புரியுதா?
ஸோ சிமிலர்லி கர்ம யோகமும் பக்தி யோகமும் ஞான யோகமும் தியான யோகமும் பேச்சு வாக்கில் பார்க்கும்போது எதிரும் புதிருமாக இருந்தாலும் உண்மையில் அவை அனைத்தும் ஒன்றுதானப்பா என்ற விஷயம் இந்த மரமண்டைக்கே லேட்டரா தானப்பா புரிஞ்சது. சரியா? எப்படின்னு கேக்குறீங்களா? என்னுடைய பாதையை பத்தி, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா, I was completely devoted in only in ஞானான்னு சொல்லியிருந்தேன். நான் ஒரு ஆராய்ச்சியாளன் பேசிக்கலி. சரியா? அப்போ என் ஆராய்ச்சி புத்தி அங்க கீதைக்குள்ள போனதுக்கு அப்புறம் நான் யாரு, இந்த புத்தி, மனம், புத்தி இதெல்லாம் என்னமோ இருக்கு, ஸோ இந்த உலகம்னா என்ன, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை புதிது புதிதாக அந்த விஷயங்கள் கீதையில் தென்படும் போது அடடா இதெல்லாம் ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம என்னடா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆராய்ச்சி புத்தியானது முழுக்க முழுக்க லக்கிலி பூபதி நாமும் கிடைச்சதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமான ஆய்வுக்குள் தான் இறங்கினோம். கீதையை படித்ததன் நோக்கம் ஆய்வு செய்வதற்கே தவிர புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு என்ற ஒரு நோக்கத்திற்காக தான் அந்த விஷயத்துக்குள்ள என்றே ஆறும். முழுக்க முழுக்க ஆய்வு செய்து முடித்தோம் என்ற ஒரு விஷயம் வருது. சரியா? ஆய்வுக்கு பிறகு ஒரு தெளிவு கிடைத்தது, ஆனால் அனுபவம் கிடைக்கவில்லை. என்னடா இது, எல்லாம் புரியுது, ஆனா புரிஞ்ச விஷயத்தை அனுபவிக்க முடியலையே என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே பக்தி என்ற விஷயம் இன்னும் கொஞ்சம் அழகாக உள்ளே நுழைகிறது. பக்தி நுழைஞ்சிருச்சு அப்படிங்கிறது கண்டிப்பா அடிச்சு சொல்றேன், ஞானத்தை கத்துக்கிட்டதுனால மட்டும்தான் பக்தி எனக்குள்ள என்ட்ராச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஞானமே இல்லாம பக்தியை கொண்டு வான்னா எப்படிங்க வரும்? ஃபர்ஸ்ட் எப்படி வந்தது? ஞானத்தை கற்றுக் கொடுத்த என் குருநாதனின் மேல் பக்தி வந்தது. ஞானம் இன்னதென்று புரிய வைத்தவனின் மேல் ஆட்டோமேட்டிக்கா பக்தி வருது. ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தானே. பட் அந்த ஈஸி ப்ராசஸ் அப்படிங்கிற பக்தியை வேணா ஈஸியா அச்சீவ் பண்ணிடலாம். ஆனா என் குருவே அனைத்துமாயிருக்கின்றான், குருவே உலகமாய் விரிந்திருக்கின்றான் என்ற அற்புத புரிதல் வரும்போதுதான் முழுமையான பக்தி நிறைவு. நிறைவான பக்தியினுடைய எண்ட் ஸ்டேட் இல்ல. சகுன பக்திங்கிறது ஒரு முழுமையான பக்தி ஆகாது. அந்த சகுன ரூப வடிவமான அந்த குருவையே உலகமாக கண்டு எவன் பக்தி செய்கின்றானோ அவன் தான் நிறைந்த மனதோடு நிறைவான பக்தியை செய்தவனாக மாற முடியும் என்ற அந்த பக்திக்கு வித்திட்டது எதுன்னு கேட்டீங்கன்னா ஞானம் அல்லவா? அனைத்தும் ஒன்று என்ற தத்துவத்தை புரிந்து கொண்டேன், ஆனால் அனைத்தும் என் கண்ணனே என் குருநாதனே என்ற அந்த ஃபீல் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா கப்புன்னு எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய அந்த வல்லமையும் அனுபவமும் கிடைக்கின்றது என்றால் அது பக்தியினால் அல்லவா கிடைத்தது அப்படிங்கிறேன். அப்ப எனக்கு அனுபவம் கிடைக்கிறது பக்தியினாலா ஞானத்தினாலா? How could you say, how could you differentiate between the two? Without a bhakti there is no jnana, without a jnana there is no bhakti.
சரி, கர்மயோகத்தை விட்டுடணும்ன்றீங்களா? நீ பக்திக்குள்ள போனாலும் கர்மயோகம் ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்ணப்படுகிறது, ஞான யோகத்துக்குள்ள போனாலும் கர்மயோகம் ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்ணப்படுகிறது. அல்லது நீ கர்மயோகத்தை மட்டும் பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னையும் அறியாம பக்தியும் ஞானமும் உனக்கு உள்ள வந்து சேருது. என்ன பியூட்டி! சோ இந்த கண்ணன் 4 பாதைகளை தனித்தனியாக வகுத்து காட்டியிருக்கின்றான் என்பதற்காக அவை நான்கும் வேறு வேறு அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இது என்னதான் சொல்ல வர்ற? இந்த நாலுல ஒன்ன ஃபாலோ பண்ணவா, நாளை ஃபாலோ பண்ணவா? அதுக்கு பதில சொல்லியான்னா நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்கியே அப்படின்னு நீங்க முணுமுணுக்கிறீங்க. அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா நீங்க எடுத்த உடனே எதை புரியுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க, படிங்க. நீங்க எல்லாரும் சொன்னதுதான், 4 யோகங்களையும் கண்ணன் கீதையில கொடுத்திருக்கிறான், படிங்க. ஏன்னா எது என் இயல்புக்கு வருது அப்படிங்கிறத நாளையும் தெரிஞ்சாதானே எதுல அதுல இருக்கா என் இயல்பு, இதுல இருக்கா என் இயல்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நாளையும் தெரிஞ்சுக்கணும் தானே. So therefore first read everything, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் இது இது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 4 மேலாம் புரியாது, ஏதாவது ஒண்ணு புரிஞ்ச மாதிரி இருக்கும். சரியா? எந்த ஒண்ணு உங்களுக்கு ரொம்ப புரியுதோ அதை வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருங்க. இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு கட்டத்துல இன்னொன்னும் புரியும். அது புரியும் போது அந்த வழியில ட்ராக்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது இதுல மிஸ் எல்லாம் பண்ண மாட்டேங்க, இதுவும் கூடவே தான் வரும். இதை மிஸ் பண்ணிட்டுலாம் எங்கேயும் ஓட முடியாது. சரியா? அப்ப அந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது அதை இந்த தியானம் அப்படிங்கிறது கொஞ்சம் லிட்டில் பிட் எக்ஸெப்ஷன் கேஸ், அதை நான் அப்புறமா வர்றேன். இந்த மூணை ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிடுவோம். சரியா? அப்போ இந்த நீ பக்தி யோகி ஆயிட்ட அப்படின்னா பக்தி யோகி தான் மிகப்பெரிய கர்மயோகியா இருப்பான். அவன் எந்நேரமும் பஜனை பாடிட்டே இருப்பானா, எல்லாத்தையும் கண்ணனா பாக்குறான். அப்ப யாருக்காவது ஒரு கஷ்டம்னா அடுத்த செகண்ட் ஓடி போய் அவன் தான் ஹெல்ப் பண்ணுவான் இல்லையா? அப்போ அனைத்தையும் கண்ணனாக காணுகின்ற அந்த பக்தி யோகி கர்மயோகத்தை செய்வான் தானே. அது எப்படி செய்யாம போவான் அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா செய்வான். அனைத்தும் ஒன்றென்ற தத்துவத்தை புரியும் போது தானும் கண்ணன் என்ற அந்த பாவத்தை மேலோங்குகின்றான். பக்தன் தானும் கண்ணனே என்ற பாவத்தில் மேலோங்கும் போது அவனுக்கு என்ன அனுபவம் கிடைக்குது? ஞானானுபவம் கிடைக்கின்றது. அப்ப நீ பக்தியில மட்டும் இருந்தாலே கர்ம யோகமும் ஞான யோக அனுபவமும் தானாக கிடைக்கத்தான் போகிறது. அதே மாதிரி நீங்க எல்லாம் சொன்னதுதான் இதெல்லாம். ஞான யோகத்துல இருந்தீங்கன்னா இந்த 2 ஃபாலோ ஆயிடும், அதுல இருந்தீங்கன்னா இந்த 3 ஃபாலோ ஆயிடும். இன்ஃபேக்ட் தியானத்தையும் நம்ம மிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தியானம்ன்றது என்ன சொல்லுது? உன் மனதை நிர்மூலப்படுத்து, எண்ணங்களை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த கான்சியஸ் மைண்ட்ல நீங்க எண்ணங்களை ஸ்டாப் பண்ணு அப்படிங்கிறத விட கான்சியஸ் மைண்டை நம்ம பக்தியில என்ன சொல்றோம்னா அந்த கான்சியஸை தூக்கிட்டு போயிட்டு கண்ணங்கிட்ட கொடுத்துட்டு அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன? கான்சியஸ் மைண்டை கண்ணன்ட்ட சரண்டர் பண்ணிட்டா உன்னுடைய மைண்ட் ஸ்டாப் ஆகும். அவன் தியானத்துல கண்ணை மூடிட்டு உட்காந்து ஸ்டாப் பண்றான். நீ வந்து என்ன, பக்தன் என்ன பண்றான், அந்த மைண்டை தூக்கிட்டு கண்ணன்ட்ட கொடுத்துட்டு ஸ்டாப் பண்றான். ஞான யோகி என்ன பண்றான், அனைத்தும் நான் என்ற புரிதல் வந்த மாத்திரத்தில் அவன் சாட்சியாக மாறி விடுகின்றான். இது வெறும் பிரகிருதியின் செயல் என்று ஒதுங்கி விடுகின்றான். அப்ப அவனும் மைண்டை ஸ்டாப் பண்றான். சரியா? அல்டிமேட்லி கர்மயோகத்துல கூட கடைசி ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாரு, நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாமல் கர்மயோகி செயல்புரிவான் அப்படிங்கிற. பலன் மேல அட்டாச்மெண்ட் போக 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 ஆட்டோமேட்டிக்காவே நான் செய்கிறேன் என்ற பாவம் கூட காணாம போயிடும். இப்படி இந்த தியான யோகத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா மத்த மூணு யோகமும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் ஆயிடுதப்பா என்ற அடிப்படையில் பாருங்கள். சரி, நீ ஆன்சருக்கு வான்னு நீங்க கூப்பிடுறது புரியுது. ஆன்சர் நான் ஒண்ணுமே சொல்ல விரும்பல. நாளையும் கத்துக்கிட்டீங்கல்ல, அந்த பிகினிங்ல உங்களுக்கு இப்போ இந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து எது புரியுது அப்படிங்கிற ஃபேக்டர் தான் நான் மெயினா வைக்கிறேன். எடுத்த உடனே எனக்கு புரிஞ்சது வந்து ஞானம் தான் புரிஞ்சது. பக்தி பாட்டு எனக்கு என்னது பக்தி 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 என்ன பக்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தியை பத்தி ஞானேஸ்வரியில இவ்வளவு அழகா பேசியிருந்தாலும் கூட என் மனம் அதில் நாட்டம் கொள்ளவில்லை என்றுதான் சொல்லுவேன். அந்த ஆராய்ச்சி புத்தி வந்தது என்ன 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 தெரிந்து கொள்வதில் தான் ஆர்வம் காட்டியது. ஞானத்தை கற்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்தது. அப்ப இந்த மொமெண்ட்ல உங்களுக்கு ஞானத்துல இன்ட்ரெஸ்ட் இருந்ததா பியூரா ஞானத்திலேயே போயிட்டு இருங்க. பட் ஒரு கட்டத்துல உங்களுக்கே திடீர்னு பக்தியா மாறுவீங்க அப்படின்னா பக்தியிலேயே டிராவல் பண்ணுங்க. பக்தியில போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பெரிய கர்மயோகம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கர்மயோகத்தை பண்ணுங்க. Nothing wrong in it. எந்தெந்த லெவல்ல எந்தெந்த லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வருதோ அந்தந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவலுக்கு ஏற்ற மாதிரி டிராவல் பண்ணுங்க. இதுதாங்க என்னுடைய ஆன்சர். சரியா? உங்களுடைய இயல்புல என்ன வருது, இயல்புல என்ன வருதுன்னு நீங்க சொன்னீங்க. இயல்புல என்ன இருக்கோ அதுதான் புரியும். சரியா? நான் இன்டைரக்டா சொல்லியிருக்கேன். ஏன் இயல்பு எனக்கு என்னன்னு தெரியல, ஏன் என்னன்னு தெரியல விடு, உனக்கு என்ன புரியுதுன்னு பாரு, எது புரியுதோ அதுதான் உன் இயல்பு. அப்ப இந்த இடத்துல உனக்கு என்ன புரியுது? கர்மயோகம் தான் புரியுது. அப்ப பேசாம கர்மயோகத்தை பண்ணிட்டே போ. ஒரு காலகட்டத்திற்கு அப்புறமா உனக்கு இதை விட அதுதான் எனக்கு சரின்னு தோணுது, சரின்னு தோன்றது அப்படி இல்லை, புரியுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெட்டரா அனலைஸ் பண்ணும்போது பெட்டரா புரியுது. சரி செமையா இருக்குல்ல அப்படின்னு உங்களுக்கு அது புரிஞ்ச உடனே நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இதையும் சேர்த்து தான் ஃபாலோ பண்ணுவீங்க, உங்களையும் அறியாம. நான் ஒண்ணு ஃபாலோ பண்ண ஆட்டோமேட்டிக்கா மூணு தானா ஃபாலோ ஆயிடுது இல்லையா? ஸோ தேர்ஃபோர் அப்போ இங்க என்னுடைய பதில் ஒரே வரியில சிம்பிளா சொல்லணும்னா, நாலும் ஒரே பாதை தான். நாலு பாதை வேறு வேறு சேருமிடம் ஒன்றுலாம் நான் சொல்ல மாட்டேன். நாலு பாதையும் ஒண்ணுதான். Words are changing, the way of presentation. நான் சொன்னேன் இல்ல, ஹாஃப் ஃபில்டு ஹாஃப் எம்டின்னு சொன்னேன். அரை நிறைந்திருக்கிறது, அரை காலியாக இருக்கிறது. சப்தத்துலதான் வேரியேஷனே தவிர மீனிங்ல ரெண்டுமே ஒண்ணுதான். கர்ம யோகமும் பக்தி யோகமும் ஞான யோகமும் தியான யோகமும் அர்த்தத்தில் ஒன்றே, வார்த்தைகளில் தான் வேற வேற, அவ்வளவுதான் தவிர வேற எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது உங்களுக்கு புரிகிறது என்ற அடிப்படையில் தான் உங்கள் டிராவல் இருக்கணும். புரிஞ்சுக்காம நம்மளால எதையுமே செய்ய முடியாது. ஏதோ ஒண்ணு நல்லா புரியுதா, அதை நல்லா ஃபாலோ பண்ணிட்டே இரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேற ஒண்ணு இன்னும் நல்லா புரியுற மாதிரி இருக்கா, அதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணு. திடீர்னு ஞானம் புரியுற மாதிரி இருக்கா, ஞானத்தை ஃபாலோ பண்ணு. உங்கள் புரிதலின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் பயணத்தை மேற்கொள்வது என்பது உங்கள் ஞான சாதகத்துக்கு மிகப்பெரிய அளவிலே உதவி புரியும் என்பது எனது பதிலாக வைக்கின்றேன்.